இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது இயேசுவின் பிறப்பு அறிவிக்கப்பட்டதை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்று கபிரியேல் தூதர் மரியாவுக்கு தோன்றி அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க என்று சொல்லி ஆண்டவர் இயேசுவின் பிறப்பை அறிவித்த போது நான் ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி அன்னை மரியா இயேசுவை தன் வயிற்றில் சுமக்க திருவுளமானார். இந்த அன்னை மரியாவை போல இறைவனுடைய திருவுளத்தை அறிந்து அந்த திருவுளத்தை நிறைவேற்றுகின்ற மனிதர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய நாள் இறை வார்த்தை வழியாக இதயத்தில் உறுதி ஏற்றுக்கொள்ள நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம். நான் ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்த அன்னை மரியாவை போல நம்மை முழுவதுமாக இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்ற இறைவனிடத்தில் அர்ப்பணிப்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.